மாதம் பிறக்குது தைப்பொங்கல். பொங்கல் வாழ் நல்வாழ்த்துக்கள் எல்லா பிள்ளைகளுக்கும், மகா காளி வாராகியுடைய பிள்ளைகளுக்கும், அனைத்து விதமான குழந்தைகளுக்கும், பக்தர்களுக்கும், பக்த கோடிகளுக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாளை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள், அமைப்பதிகாரமான ஒரு நாள். எல்லா குழந்தைகளும் புத்தாடை அணிஞ்சுக்கிட்டு கரும்பு வச்சு அது கூட வந்து வேப்பிலை, பூலா இலை, மா இலை இது எல்லாமே வந்து தோரணமாக கட்டி கீழே வந்து சாணம் வந்து பிடிச்சி சாணத்தில் பிள்ளையாரில் வந்து அருகம்புல் சொருகி சூரிய உதய நேரத்துக்கு வந்து வெண்பொங்கல் வைக்குவாங்க, சர்க்கரை பொங்கல் வைக்குவாங்க, வெல்லம் போட்டு வைக்குவாங்க. அந்த மாதிரி எல்லாமே வந்து கரும்பை தோரணம் கட்டி எல்லா பிள்ளைகளும் வந்து சூரிய உதய நேரத்தில் பொங்க வச்சு பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்னு எல்லாம். இது அஞ்சு நாள் திருவிழா, இது ஒரு நாள் இல்லை. பொங்கல் திருவிழான்னாவே ஒரு அஞ்சு நாளைக்கு எந்த வேலை எல்லாமே விட்டுட்டு எல்லாமே வந்து இது வந்து தமிழனுக்கே உழவனுக்கே ஏற்ற ஒரு பண்டிகை. இது உழவர்களுக்கான ஒரு பண்டிகை. மாட்டுக்கு படைக்கிறது அடுத்த நாள் மாட்டுக்கு வந்து இதுன்னு பொங்கல் வச்சு எல்லா மாடையும் கழுவி சுத்தம் பண்ணி எல்லாத்துக்குமே மறுநாள் வந்து எல்லாம் வந்து பலூன் இதெல்லாம் கட்டி மஞ்சள் குங்குமம் வச்சு மாடு வந்து ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு இதுன்னு உழவனுக்காக உழைக்கக்கூடியது. அந்த மாட்டுக்கு திருப்தி பண்ணி படையல் போட்டு அந்த மாடை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி இது வந்து நாளை தினத்தில் வந்து சூரிய பொங்கல். எல்லா மக்களும் வந்து சூரியனை வந்து பொங்கல் வச்சு, சூரியன் தான் அந்த உலகத்துக்கே ஒரு பெரிய பிரபஞ்சம், ஒளி கொடுக்குற ஒரு இது. ஒன்பது கோள்கள்லேயே சூரியன் வந்து பிரகஸ்பதி. அவருக்கு உண்டான விஷயங்கள் நாளைக்கு சூரியனுக்கு வந்து படைக்கும்போது இந்த அண்ட சராசர ஈரேழு பதினாலு லோகத்திலே உள்ள பிள்ளைகளும் அனைத்து உயிர் ஜீவராசிகளும் எல்லாமே நலமும் வளம் பெற்று பல்லாண்டு வாழணுன்றதுக்காக செய்யக்கூடிய ஒரு பொங்கல் இந்த தை திருநாளில் வந்து எல்லா மக்களும் கலந்து கொண்டு எல்லா சிறப்பும் பெற்று நோய் நொடி நீங்கி பல்லாண்டு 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 வாழணும் வாராகியினுடைய குழந்தைகள் அனைவருக்கும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.